எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த நமது வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
சக்தி ஃபோன் வாங்கி போயிட்டாங்க. ஃபோன் கூட வாங்கினாங்க. என் கூட இருந்தாலும் ஒரு பையன் அவன் பத்துக்கிறான் அந்த ஸ்கூலாண்ட முன்னாடியே பார்த்து நான் லீவ் போட்டேன். அவன்கிட்ட ஃபோன் வாங்கி போறியா? ஷார்ட்ஸ் வீடியோ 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 ஏதோ ஒன்று போ, சீக்கிரமா வாண்ணா.
எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேத்ரா குப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக மன்றத்தின் இளம் புயல் கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள்.
ஸ்கூலாண்ட பார்த்துங்க பாரு. போய் ஃபோன் வச்சாங்களா? சேனல் தான் உட்காந்துப்பா.
இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் இந்த நள்ளிரவிலே இந்த கொட்டும் பணியிலே அலை கடலென மக்கள் கூட்டம் குவிந்திருக்கிறது. செயலர், எதற்காக இந்த நாடகம்? தேர் திருவிழாவா? விழா கோலமாக அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம். பாலாகிய இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர்கள் இறப்பதும் ஒரு நாள். இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது, நாம் பிறக்கும் பொழுதே பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறார். இந்த மண்ணில் நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இருக்கக்கூடாது.
பாய் கட்டிச்சு போலுது உட்காரத்துக்கு.
தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். தாம் இறந்த பிறகும் தாம் செய்த தான தர்மங்கள் தமது தலை காக்குமா?
முந்தி தவமிருந்து 300 நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். தாயின் கருவறையிலே உருவாகி இந்த திருவறையிலே நடக்க செய்கிறோம். கருவறையிலே உருவாகி இந்த திருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கும் பொழுது திருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த உலகிலே நாம் பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த பூமியில ஒரு உயிரானது பிறக்கும் பொழுது தம் தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து வாழ்வாக வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு தன் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு.